தொடர்ந்து தமிழக முதலமைச்சர் அவர்கள் ஒரு மக்கள் விரோத நிலையையே எடுத்து வருகிறார் என்பது கவலை அளிக்கக்கூடியதாக ஒன்று இருக்கிறது. இப்ப நாளைக்கு எதை தூசி தட்ட போறாருன்னு தெரியல. ஏன்னா மக்களுக்கான பிரச்சனைகள் எவ்வளவோ இருக்கும்போது ஒன்னொன்னையா தூசி தட்டி தூசி தட்டி எடுத்துட்டு வந்து மக்கள் அடிப்படை பிரச்சனைகளை எல்லாம் விட்டு அவர் இன்னைக்கு ஒரு மாறுபட்ட அரசியலை செய்து கொண்டிருக்கிறார். உதாரணத்திற்கு இன்று நீட் விலக்கு மசோதா குடியரசுத் தலைவர் அவர்களால் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. இது உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பு. நான் தமிழக முதலமைச்சருக்கு 2 கேள்வியை கேட்கிறேன். பத்திரிகை சகோதரர்கள் அந்த கேள்வியை அவரிடம் கேட்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். நீட்டிற்கு விலக்கு அளிக்க முடியாது என்று தெரிந்தும் முதல் கையெழுத்து போடுவேன்னு சொன்னீங்களா? தெரிந்தும் முதல் கையெழுத்து போடுவேன் என்று சொன்னீர்கள் என்றால் நீங்கள் பொய் சொல்லி இருக்கிறீர்கள். இல்லை, தெரியாமல் முதல் கையெழுத்து போடுகிறேன் என்றால் இந்த அடிப்படை சட்டம் கூட தெரியாதவரா நமது முதலமைச்சராக வந்திருக்கிறார். இதுதான் 2 கேள்வி. இது உச்ச நீதிமன்றத்தினால் கொடுக்கப்பட்ட தீர்ப்பு. மத்திய அரசும் ஒன்றும் செய்ய முடியாது, மாநில அரசும் ஒன்றும் செய்ய முடியாது. உச்சபட்ச அதிகாரமான குடியரசுத் தலைவரை இன்றதை நிராகரித்திருக்கிறார்கள். அதற்கப்புறம் சர்வ கட்சி கூட்டம் போட்டு என்ன செய்ய போறீங்க? அப்ப நீங்க அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்கிறீர்களா? குடியரசுத் தலைவரின் அலுவலகத்தை மதிக்கிறீர்களா? எதையுமே நான் மதிக்க மாட்டேன். நான் பாராளுமன்றத்தை மதிக்க மாட்டோம், நாங்க மத்திய அரசையும் நாங்க மதிக்க மாட்டோம், குடியரசுத் தலைவர் அலுவலகத்தை நாங்க மதிக்க மாட்டோம், ஆளுநர் அலுவலகத்தை நாங்க மதிக்க மாட்டோம், மக்களின் கோரிக்கைகளை நாங்க மதிக்க மாட்டோம். எதற்குத்தான் நீங்கள் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறீர்கள் என்று எங்களுக்கு தெரியவில்லை. வக்ஃபோர்டு மசோதா பார்லிமெண்ட்ல 2 அவையிலையுமே ஏற்றுக்கொள்ளப்பட்டாகிவிட்டது. அரசியலமைப்பு சட்டத்துல எத்தனை பேர் எதிர்க்கிறாங்கன்னா கணக்கு கிடையாது, நிறைவேற்றப்பட்டு விட்டது. அது பொதுமக்களுக்கானது. இன்னைக்கு இஸ்லாமிய சகோதரர்கள் அதை வரவேற்கிறார்கள். இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக என்று சொல்லிக் கொள்ளுகின்ற அரசியல்வாதிகள் தான் அதை எதிர்க்கிறார்கள். கிறிஸ்தவ சகோதரர்கள் அதை ஆதரிக்கிறார்கள், சாமானிய மக்கள் ஆதரிக்கிறார்கள். உதாரணத்திற்கு ஒருவர் 1 ஏக்கர் நிலம் வச்சிருந்தாருன்னா அதுல 5 சென்ட்டை வக்ஃபோர்டு வச்சிருந்தாங்கன்னா அந்த 1 ஏக்கர் அவர் விற்க முடியாது, அவர் எதுவும் செய்ய முடியாது. இப்படி ஆக்கிரமிப்புகள் 30% பஞ்சாப்ல மாத்திரம் 30% நிலங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது. ஆனா அங்க உள்ள எதிர்கட்சிகள் ஆதரிக்க மறுக்கிறார்கள். ஏன்னா வக்ஃப்னு ஒரு வார்த்தை வந்துட்டா போதும், அது இஸ்லாமியர்களே அதை ஒத்துக்கொள்ளவில்லை. இன்னைக்கு ஒரு கட்சி ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க, புதிய கட்சி, அதுல கேக்குறாங்க, ஆர்ப்பாட்டம் நடத்திய விட்ட இந்த மசோதா எதுக்காக எதிர்த்து நடத்துறீங்க? எதுக்கு தெரியாது, அது அவங்களுக்கு தெரியுமா? அப்போ என்னன்னே தெரியாம தான் தமிழகத்துல உள்ள கட்சிகள் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக மத்திய அரசு இருக்கிறது. வக்ஃப்னு வந்த உடனே இஸ்லாமியருக்கு எதிராக இருக்காங்க, இஸ்லாமியருக்கு எதிராக இருக்காங்க, இஸ்லாமியருக்கு எதிராக இருக்காங்க. நான் கேட்கிறேன், பாஜகவை ஆதரிக்கும் கட்சிகள் இஸ்லாமியர்களுக்காக சில நடவடிக்கைகளை முற்றிலுமாக மரியாதைக்குரிய பாரத பிரதமர் புதிய சிறுபான்மையிற்கான 15 பாயிண்ட் ப்ரோக்ராம்னே வச்சிருக்காரு பிரதமர். இதுவே பாதி பேருக்கு தெரியாது. இன்னொன்று, அரபு நாடுகள் கட்சி அரபு நாடு ஆட்சி 500 பேரை ரம்ஜான் அன்னைக்கு பிரதமரின் நல்லெண்ணத்தை பெற வேண்டும் என்பதற்காக அவங்க சிறையில் இருந்தவங்களை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. யாருக்காவது தெரியுமா? ஒரு இஸ்லாமிய நாடு பிரதமருக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் என்று, அந்த நாட்டின் இறையாண்மைக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் என்று அங்கே சிறையில் வாடிய 500 பேரை விடுதலை செய்திருக்கிறார்கள் இஸ்லாமிய நாட்டில். இது யாருக்கும் தெரியாது. இஸ்லாமிய நாடுகள் கூட நமக்கு அந்த மரியாதையை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் நாம் மதச்சார்பின்மையான ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆனா இன்னைக்கு தவறாக பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட பின்பு எங்கேயான ஆர்ப்பாட்டம் ரோட்ல நடக்கலாம், சட்டமன்றத்தில் ஆர்ப்பாட்டம் நடக்கிறத நீங்க பாக்குறீங்களா? முதலமைச்சர் சொல்றாரு, அதுக்கு எல்லாரும் கோரஸா சொல்ற. என்னங்க நீங்க நினைக்கிறீங்க? சட்டமன்றத்தை வேண்டாம் வேண்டாம் ஆனா வேண்டாம், ரோட்ல வந்து செய்யுங்க. ஆக என்னதான் நடந்து கொண்டிருக்குது சட்டமன்றத்தில்? ஏதாவது மக்கள் பிரச்சனையை சமீபத்தில் எடுத்திருக்கிறாங்களாங்க? ஏதாவது அடிப்படையில் தமிழக மக்களின் பிரச்சனைகளை சட்டமன்றம் எடுத்திருக்கிறதா? இல்ல. அதனால தமிழக மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு இன்னொன்று கண்டனத்திற்குரியது பாராளுமன்றத்தில் நடந்திருக்குது. வக்ஃப் போர்டு மசோதாவை பற்றி பாஜக பாராளுமன்ற உறுப்பினர் பேசிக் கொண்டிருக்கிறார். வைகோ அதற்கு எதிர்த்து எதிர்ப்பு தெரிவித்தார். உடனே உள்துறை அமைச்சர் நமது அமித்ஷா அவர்கள் எந்திரிச்சு, வைகோ அவர்கள் உங்களுக்கு இந்தி தெரியும்னால தானே இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க, அவர் இந்தியில பேசுறாரு, அப்போ நீங்களாம் இந்தி தெரிஞ்சுக்கிட்டே தமிழக மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறீர்கள் என்று மரியாதைக்குரிய அமித்ஷா எந்திரிச்சு உடனே சொன்னார். எப்படி உங்களுக்கு தெரியும்? அப்ப இந்தி புரியுது, இந்தி படிக்கிறீங்க, இந்தி பேசுறதை எதிர்த்து பேசுறீங்க, அப்ப இந்தி தெரியுமா இல்லையா? அது ஒரு கேள்வி கேட்டார். இன்னொன்று, வைகோ தமிழகத்துல நீங்க கால் வைத்து விடுவீர்களா என்று ஒரு கேள்வி கேட்கிறார். மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அது கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். எந்த இடத்துக்கு வேணாலும் தமிழகத்துல நீங்க கால் வச்சிருவீங்களான்னு என்ன அர்த்தம்னு நான் கேட்கிறேன். இன்னைக்கு நான் பாரதிய ஜனதா கட்சிக்காரர்கள்ட்ட சொல்றேன், தொண்டர்கள்ட்ட சொல்றேன், தலைவர்கள்ட்ட சொல்றேன், கால் வைக்க முடியாது என்று சொன்ன பாஜக 2026 ஆட்சி அமைக்கிறோமா இல்லையான்னு பாக்குறதுக்கு இன்னைக்கு உறுதி எடுக்கிறோம்னு சொல்றேன். என்ன ஆணவம் அதுன்னு நான் கேட்கிறேன். மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் எழுந்து அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். தமிழகத்துல நீங்க கால் வைத்திருவோம் பாக்கன்னு சொல்றதுக்கு வைகோ யாருங்க? இன்னைக்கு வைகோ ஸ்டாலினை எப்படி எதிர்த்து பேசிக் கொண்டிருந்தார்? அந்த வைகோ இன்னைக்கு பார்லிமெண்ட்டுக்குள்ள எப்படி கால் வைத்தார்? பழைய வைகோவோட வீடியோலாம் எடுத்து பாருங்க. கள்ள தோணியில ஏறி இலங்கைக்கு போனவருக்கு அவ்வளவு தைரியம்னா, பாரதிய ஜனதா கட்சி நேர்மையான ஆட்சி நடத்தி கொண்டிருப்பவர்களுக்கு இன்னைக்கு சொல்றேங்க, இன்னைக்கு அவங்க சொன்னனால 2026 தமிழகத்துல ஆட்சியில நாங்க கால் பதிக்கிறோமா இல்லையா நீங்க பாத்துருங்க நான் சொல்றேன்.
பார்லிமெண்ட்ல என்ன எங்க வேணாலும் கால் பதிக்கிறோம்னா பார்லிமெண்ட் பதிக்கணும். இன்னைக்கு இதெல்லாம் ரொம்ப தவறான நிகழ்வுகள் பார்லிமெண்டில் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால இன்னைக்கு சொல்றேன், வக்ஃப் போர்டு மசோதாவை பற்றி பார்லிமெண்ட்ல நிறைவேற்றின படம் சட்டமன்றத்தில் எதிர்த்து பேசுறாங்க. நீட் மசோதாவை உச்சபட்ச அதிகாரத்தில் உள்ள குடியரசுத் தலைவர் திருப்பி அனுப்பின அப்புறம் சர்வ கட்சி கூட்டத்தில் பேசி என்ன பேச போறீங்க? மறுபடியும் மறுபடியும் தமிழக மக்களை ஏமாற்ற போறீங்களா? இன்னைக்கு கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானதுன்னு கம்யூனிஸ்ட் மாநில கூட்டத்தில் போய் பேசுறார். முதல் உங்களோட கூட்டணி ஆட்சியை நடத்துனீங்களா? வெட்கம் இல்லாமல் கம்யூனிஸ்டை சார்ந்தவர்களை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சி அறுதி பெரும்பான்மை இருந்த காலத்தில் கூட கூட்டணி ஆட்சி நடந்து கொண்டிருந்தது. இன்னைக்கு கூட்டாட்சி தத்துவத்தை பற்றி பேசுகிறீர்களே, கூட்டணி ஆட்சியை நீங்க நடத்தி காண்பித்தீர்களா? ஆக யாருக்கும் எந்த உரிமையும் நாங்க கொடுக்க மாட்டோம். ஆனா நாங்க பேசிக்கொண்டே இருப்போம் என்றால் தமிழக முதல்வர் இனிமேல் பேசினால் அது அத்தனையும் பொய் என்பதை தமிழக மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள்.
மேடம், திமுக கூட்டணியோட 39 நாடாளுமன்ற உறுப்பினர்கள 17 பேர் வாக்களிக்கவே வரல. இப்ப மறைமுகமா அவங்க ஆதரவு தெரிவிக்கிறாங்கன்னு
அப்படின்னு கேளுங்க, போய் கேளுங்க, ஏன் வாக்களிக்க வரலன்னு. ஏன்னா அவங்களால முடியாது, அவங்களால அவங்க தொகுதிக்குள்ளே போக முடியாது அவங்க வாக்களித்தார்கள் என்றால். ஏன்னா இஸ்லாமிய சகோதரர்களும் அதற்கு ஆதரவு தெரிவிக்கிறார்கள். ஏன்னா அந்த நிலம் யாரிடம், யாரோட நிலத்தை இன்னைக்கு தனியா ஒருத்தர் ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க. அதுல தலைவராக இருந்தா அதுக்கு பதில் சொல்ற பொதுச் செயலாளர். இன்னொருவர் நிலத்தை இன்னொருவர் ஆக்கிரமிப்பது சரியான, அப்ப எங்களுக்கு ஆதரவால பேசிட்டு இருக்காரு அவரு. என்னன்னே தெரியாது எதுக்கு ஆர்ப்பாட்டம் செய்யறோம். இது வந்து தமிழக முதலமைச்சரின் வழியை இவர்கள் கையாளுகிறார்களான்னு தெரியல. என்ன உள்ள என்ன NEPனா அதுக்குள்ள என்ன இருக்கு, வக்ஃபுனா அதுக்கு உள்ள என்ன இருக்கு, எதையுமே படிக்காம மேலோட்டமே நான் எதிர்க்க வேண்டும் என்ற ஒற்றை நோக்கோடு எதிர்த்தா இது சரியில்லை என்பது எங்களது கருத்து.
பாஜக தலைவர்களுடைய படம் போட்டு தவறான செய்திகள்னு நியூஸ் கார்டு வந்துட்டு இருக்கு. ரேஷன் கடைகள்ல வந்து கோமியம் வழங்கப்படும் நீங்க சொன்னதா சில சொல்றாங்க.
ஆமா, நான் சொன்னதா சொல்றேன்.
இந்த மாதிரியான இது
அதாவது ஆமா, நான் வந்து எத்தனையோ லிட்டர் கோமியம் வழங்கப்படும்னு நான் சொன்னலாம். இதாவது இதுல இருந்தே தெரியுது இல்ல, அவங்க எல்லாம் இப்போ வந்து ரொம்ப பதற்றம் அடைந்து போயிருக்கிறார்கள். நான் எவ்வளவோ நல்லது சொன்னேன், அது கோமியத்தை பத்தி நான் அப்படியும் சொல்லலை. நான் சொன்னது தவறாக முன்னிறுத்தப்பட்டது. என்னன்னா நான் சொன்னேன்னா அதுக்கு மருத்துவ குணம் இருக்குது, இதற்கு ஆராய்ச்சி தேவைன்னு தான் சொன்னேன்.
இல்ல ரேஷன் கடைகள்ல வழங்கப்படும் சொன்னதா செய்தி.
அது நான் சொன்னேனா அப்புறம் எனக்கு அந்த பவரை கொடுத்துட்டாங்களா, ரொம்ப சந்தோஷம். Tamilisai க்கு ரேஷன் கடையில பொருட்களை கொடுக்கும் அதிகாரத்தை கொடுத்து விட்டார்கள் என்றால் நான் மிக்க மகிழ்ச்சி அடைவேன். அதுக்கு நான் கோமியத்தை கொடுக்க மாட்டேன். அவங்க மக்களுக்கு வேண்டிய எல்லாத்தையும் நான் கொடுப்பேன். கம்ப்யூட்டர் கூட கொடுப்பேங்க நான் ரேஷன் கடையில, எங்களுக்கு ஆட்சி வந்ததுன்னா. அதனால சும்மா அதே மாதிரி தான். அதே மாதிரி நிலத்துல பெண்களுக்கு 1% கொடுக்குறேன் 10 லட்சத்துக்கு முன்னால. பாண்டிச்சேரியில 50% கொடுத்துட்டு இருந்தோங்க. இன்னைக்கு என்ன நீங்க சொல்றீங்க? 1% யாராவது ஆண்கள் கொண்டு அவங்களுக்கு வேலை நிலத்தை அவங்க கையில கொடுப்பாங்களா? ஆக எல்லாமே காப்பி, இல்லைன்னா எல்லாமே பொய். தமிழக மக்களிடம் ஒரே ஒரு கேள்வியை கேட்கிறேன். தமிழக மக்கள் எவ்வளவோ பிரச்சனை உங்களுக்கு இருக்கு, இதை ஏதாவது பேசிக் கொண்டிருக்கிறார்களா என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நாளைக்கு ஏதாவது ஒண்ணு எங்கேயாவது ஒரு 50 வருஷத்துக்கு மேல மறைச்சு வச்சிருப்பாங்க, நாளைக்கு சட்டமன்றத்தில் அதை எடுப்பாங்க. இதை நான் இன்று முடிவு செய்கிறேன்.
கச்சத்தீவை திரும்ப பெறணும்னு
இது அதை விட பெரிய பிரச்சனை. இது இன்னும் கோபம் வருது எனக்கு. அதாவது மரியாதைக்குரிய ஜனா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் தான் முதல் முதலில் அதை எதிர்த்து கோர்ட்டுக்கு போனது. வாலித்தீவுனே மரியாதைக்குரிய வாஜ்பாய் அவர்கள் அதை சொன்னாங்க. ஆனா அது இந்தியாவின் பகுதி இல்லைன்னு அஃபிடவிட் கொடுத்தது இந்த டிஎம்கே. கோர்ட்ல கொடுத்திருக்காங்க, இது இந்தியாவின் பகுதி அல்ல. எப்போ சர்க்காரியா கமிஷன்ல நம்மளை இதை கேட்டுட்டு இதை உரிமையை கேட்டுட்டோம்னா நம்மளை ஊழல் குற்றச்சாட்டை திருப்பி வைத்திருப்பாங்கன்னு. நான் என்ன சரி அப்ப விடலைங்க. எத்தனை ஆண்டுகள் நீங்கள் மத்தியில் ஆட்சியில் இருந்தீங்க? அண்ணன் 5 அமைச்சர்களை வைத்திருந்தீர்களா இல்லையா? அன்னைக்கு ஏன் கேட்கல? இலங்கையில் தமிழர்கள் கொல்லப்பட்டார்களே, அன்னைக்கே நீங்க கேட்கல. அப்ப நாங்க ஆட்சியில் இருக்கும்போது எதை பற்றியும் நாங்க கவலைப்பட மாட்டோம். ஆனா எதிர்கட்சி ஒன்றிய அரசு என்னென்றால் ஒன்றியங்களின் ஆட்சி தான் சொன்னாரு. அப்ப நீங்க ஆட்சியில் இருக்கும்போது அது தெரியலையா? அப்ப நீங்க படிக்கலையா? அப்ப மத்திய அரசுன்னு தானே சொன்னீங்க. அப்ப எல்லாமே பிஜேபி வந்த பிறகுதான் நான் பேசுவேன். அது வரைக்கும் எனக்கு அம்னீசியா வந்துருச்சுன்னா என்ன அர்த்தம் நான் கேட்கிறேன். இத்தனைக்கு நீங்க மத்திய அரசுல ஆட்சியில இருந்தீங்கன்றது ஞாபகம் இருக்கா இல்லையா? அப்ப இன்னைக்கு நீங்க சொல்ற சுட்டி காட்டுகிற அத்தனையும் நீங்க ஆட்சியில இருக்கும்போது அதை சரி செய்திருக்க முடியுமா இல்லையா? பொதுமக்கள் கேள்வி கேட்கணும். 5 அமைச்சர்களை வைத்திருந்தார்களே, காங்கிரஸ்ல வேற கூட கூட்டணி ஆட்சியில் இருக்கவங்க அவங்க இத்தனை அமைச்சர்கள் வச்சிருந்தாங்களே, ஏதாவது செஞ்சாங்களா? கல்வியை மாநில பட்டியலில் இருக்கு, நீங்க ஏன் செய்யல? நீட் தேர்வு நீங்க ஏன் செய்யல? ஆக நீங்க ஆட்சியில இருக்கும் பொழுது அதே மாதிரி செய்ய மாட்டாங்க. டாஸ்மாக ஏமாத்தினாங்களா இல்லையா? கேள்வி கேளுங்க. இன்னைக்கு கச்சத்தீவை பேச வந்துட்டாங்க. கனிமொழி வந்தா கேளுங்க. வந்த உடனே இதே அண்ணன் ஸ்டாலின் கருப்பு கொடியை விட்டுட்டு அவங்க வீட்டு முன்னால் நின்னாரா இல்லையா? டாஸ்மாக நாங்க ஒழிப்போம்னு சொல்லிட்டு ஏன் ஒழிக்கல? இப்ப எல்லாமே நீங்க போய் சொல்லுவீங்க, நாங்க அதுக்கு பதில் சொல்லி கொண்டு இருக்கணுமா? இதே மாதிரி ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை வைத்து பதில் சொல்ல சொல்லுங்க அவரை. ஏன் நீங்க ஆட்சியில இருக்கும் பொழுது இந்த கச்சத்தீவை மீட்கலன்னு கேளுங்க. அதுக்கு என்ன பதில் சொல்றாங்க நாம பார்ப்போம். ஏன் நீங்க ஆட்சியில இருக்கும்போது அதை தாரை வார்ப்பதற்கு உதவி செஞ்சீங்கன்னு கேட்போம். அதுக்கு நாம கேட்போம். ஏன் இந்திய நாட்டின் ஒரு பகுதி இல்லைன்னு சொன்னீங்கன்னு சொல்லுங்க, அதை கேளுங்க. அதே மாதிரி நீட் விலக்கு மசோதா உச்ச நீதிமன்றத்துல எல்லா மாநிலங்களும் ஏற்றுக்கொண்டு விட்டது நீட்டை. இன்னைக்கு சொல்றேங்க, நான் 37 குழந்தைங்களுக்கு நீட்ல பாஸ் பண்ண குழந்தைங்களுக்கு கோட்டு, ஸ்டெதஸ்கோப்பு, நீங்க பத்திரிகை உங்களோட பத்திரிகை சகோதரர் அங்க இருந்தீங்க எல்லாத்துக்கும் நான் வாங்கி கொடுத்தேன். 50,000 ஒரு குழந்தைக்கு செலவு பண்ணி நீட்ல பாஸ் பண்ண குழந்தைங்களுக்கு. தெலுங்கானால ஒரு இஸ்லாமிய குழந்தை, அந்த பொண்ணுக்கு நான் புக்கு வாங்கி கொடுத்தேன். ஏன்னா அந்த பொண்ணோட அப்பா ஒரு டெய்லர். அன்னைக்கு இருந்த முதலமைச்சர் நீட்டுக்கு ஆதரவா இருந்தாங்க. மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்கள் நீட்டுக்கு எதிராக கடிதம் எழுதுங்கன்னு சொல்லும்போது எழுதல. ஏன்னா எங்களோட ஏழை குழந்தைகள் பலன் பெறுகிறார்கள் என்று சொன்னாங்க. எல்லா மாநிலங்களும் இதை ஒத்துக்கொள்ளும் பொழுது நீங்க சுயநலத்திற்காக நீட்டை ஒத்துக்கொள்ள மாட்டாங்க. ஏன்னா இவங்க நடத்துற மெடிக்கல் காலேஜுக்கு சீட் வேணும். இவங்க NEPயை ஒத்துக்கொள்ள மாட்டாங்க. ஏன்னா இவங்க நடத்துற CBSE ஸ்கூலுக்கும் பிரைவேட் ஸ்கூலுக்கும் இவங்களுக்கு லாபம் கிடைக்கணும். ஆக எல்லாமே உள்நோக்கானது என்று நான் தெளிவாக இங்கே சொல்கிறேன்.